நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள். விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்க போகிறது விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத முழுமையாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரங்கள், அதாவது விஷாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு உண்டான பரிகாரமும் என்ன அப்படிங்கிறத நான் வீடியோவோட கடைசி எண்டில் சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து நான் சொல்ல வர்ற பரிகாரத்தை கேட்டு அதன்படி நீங்கள் செய்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியில் வர்ற நஷ்டங்களை, பிரச்சனைகளை நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். அதனால் முழுசாக வீடியோவை பாருங்கள். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருச்சிகம் ராசி விஷாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை கிரக நிலைகள் ரணருண ரோக ஸ்தானத்தில் இருந்து சப்தம ஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது லாபஸ்தானம், ராசிஸ்தானம், தைரியஸ்தானம் ஆகியவற்றை குரு பார்க்கிறார். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாழிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டுக்கு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலாம் லக்கணத்தில் இருந்து குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் வேலைகள் தன்னடக்கத்துடன் செய்து முடிப்பீர்கள். சமுதாயத்தில் உங்களின் நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஏதுவான நல்ல காரியங்களை செய்வீர்கள். உங்களின் நிர்வாக திறமை அதிகரிக்கும். இந்த பெயர்ச்சியால் உங்களுக்கு வருமானம் சீராகவே இருக்கும். வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்கும் யோகம் உண்டாகும். இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்வரும் இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கேற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொள்வீர்கள். இல்லத்தில் தடைப்பட்டிருந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இப்பொழுது நடந்தேறும். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். அதே நேரம் சகோதர சகோதரிகள் வழியில் சிறிது மனத்தாங்கல் ஏற்படலாம். எனவே விட்டு கொடுத்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. அதோடு அனாவசிய வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம். மற்றபடி உங்கள் துறையை சேர்ந்தவர்கள் தாமாகவே தேடி வந்து நட்பு கொண்டாடுவார்கள்.
உங்களிடம் வளர்ச்சியைக் கண்டு பொறாமை கொண்டவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யும் காலகட்டமாக இது அமையும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். கடந்த கால கசப்பான அனுபவங்களிலிருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார நிலைமை சிறையடையும். சேமிப்பு விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும்போது வில்லங்கம் ஏற்படாத வகையில் கவனமாக வாங்க வேண்டும். தொழில் ரீதியாக தேவையான பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். சிலருக்கு புதிய வீட்டுக்கு பெயர்ச்சியாகும் வாய்ப்பு உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் வகையில் இருந்த வில்லங்கங்கள் விலகி சுமூகமான பாகப்பிரிவினை உண்டாகும். பழைய சொத்துக்களும் விற்பனையாகும். இதனால் வங்கி கடன்களை திருப்பி செலுத்துவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படாது. குடும்பத்தார் உங்களுடன் விட்டு கொடுத்து பழகுவார்கள். உங்கள் தோற்றத்தில் வசீகரம் உண்டாகும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பிள்ளைகள் வெளிநாடுக்கு அனுப்பி வைத்து படிக்க வைப்பீர்கள். எவருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் உங்கள் செயல்களை செவ்வனே செய்து முடிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு நேசக்கரம் நீட்டுவார்கள். அலுவலக ரீதியான பயணங்களில் மூலம் ஓரளவுக்குத்தான் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி உங்கள் கௌரவத்துக்கு எந்த பங்கமும் ஏற்படாது. சிலருக்கு விரும்பிய ஊர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிக்கல்களை சந்திப்பீர்கள். அதனால் சிலருக்கு நஷ்டங்கள் உண்டாகலாம். அதே நேரம் கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நடந்து கொள்வார்கள். இதனால் உங்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மற்றபடி புதிய முதலீடுகளை நன்கு யோசித்த பிறகே செய்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தையும் வெற்றியடையும். சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகளை பெறுவீர்கள். பல வகையிலும் வழியிலும் உங்களுக்கு வருமானம் பெருக்கெடுக்கும். தொண்டர்கள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகளில் பொறுப்புடன் நடந்து கொண்டால் சிரமங்களை தவிர்க்கலாம். ரசிகர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும் சக ந கலைஞர்கள் உங்களை நட்பு பாராட்டுவார்கள். பெண்மணிகளுக்கு இது மகிழ்ச்சி நிறைந்த குரு பெயர்ச்சி. குடும்பத்தினரின் ஆதரவு இப்பொழுது கிடைக்கும். கணவர் உங்களை மதித்து நடப்பார். அவருடனான ஒற்றுமை உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரவு சரளமாகவே இருக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவ மணிகளுக்கு படிப்பில் ஈடுபாடு அதிகரிக்கும். விளையாட்டுகளில் பங்கேற்று வெற்றி பெறுவீர்கள். சீரிய முயற்சி செய்தால் மேலும் மதிப்பெண்களை அள்ளலாம். பெற்றோர் ஆதரவாக இருப்பார்கள்.
விஷாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் பாதம் இந்த குரு பெயர்ச்சியால் வாழ்வு வளம் பெறும். துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு இப்பொழுது ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க செய்யும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். படிப்படியான காரியங்கள் நடந்தேறும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மன தைரியம் இப்பொழுது அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த உதவி உயர்வு, பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவினர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழ்மடியான தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் இப்பொழுது ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். வேலை நிமித்தமான வெளியூர்களுக்கு பயணம் செல்ல செய்ய வேண்டி வரும். உங்கள் திறமைகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பூமி சம்பந்தமான துறையினருக்கு மிகப்பெரிய லாபம் உண்டாகும். விற்பனை அதிகரிக்கும். மேலிடத்தின் ஆதரவை இப்பொழுது பெறுவீர்கள். ஆனால் அதன் முழு பலனையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சில குறுக்கீடுகளும் உங்களுக்கு தோன்றும். மனம் தளராமல் எதிரிகளை சமாளிப்பீர்கள். கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய பொறுப்புகளையும் பெறுவீர்கள். பயணங்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். கவனமாக பேசுவது மிகவும் அவசியம். உங்களின் யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமாக பிரச்சனையை உண்டாக்கலாம். அதனால் பேச்சில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. முன்பு சொன்னது போலவே இப்பொழுது பரிகாரத்தை பார்க்கலாம். துர்க்கை அம்மனை செவ்வாய் கிழமைகளில் பூஜை செய்து வழிபட எதிர்ப்புகள் நீங்கும். உங்களுக்கு தைரியம் கூடும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு தாண்டவமாடும். இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று செவ்வரளி மாலையை கட்டி அதை செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மனுக்கு செலுத்தி வர உங்களுக்கு நன்மைகளும் வெற்றிகளும் பன்மடங்கு உயர்ந்து மனதில் நிம்மதி அடைவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னிக்கவும். இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.